ஃபைன்னமாஹிய ஜஜரத்துன் வாஹிதா ஃபைதாஹும் பிஸ்ஸாஹிர். அல்லாஹ் அதை காட்ட வாரது நேரடியாக நாங்கள் மொழிபெயர்த்தால் அது ஒரே ஒரு விரட்டலாகவே இருக்கும். அப்போது அவர்கள் மஹ்ஷர் வெளியில் போய் நிற்பார். சஹிரா என்ற சொல்லு கருத்து விழித்திருந்தார், இரவில் விழித்திருந்தார், குறிப்பாக இரவில் விழித்திருந்தார் என்று இந்த சஹிரா என்ற சொற்பிரயோகம் காட்டும். சாஹிரா என்ற சொல் அதிலிருந்து வந்தது. அந்த சஹிரா என்ற சொற்பிரயோகத்தில் வந்தது சாஹிரா என்று சொல். அல்லாஹ் மஹ்ஷர் வெளியை வழங்கப்படுத்துற நேரத்தில நிறைய வேற வேற வசனங்களால வழங்கப்படுத்துறது. இங்க இந்த ஒரே ஒரு சொல்லால மஹ்ஷர் வெளி எப்படி இருக்கும்னு அல்லாஹ் வழங்கப்படுத்து. அதாவது மஹ்ஷர் வெளி தூக்கம் இல்லாத ஒரு இடம் என்று அல்லாஹ் சொல்லுவார். அப்படின்னா என்ன பொருள்? மஹ்ஷர் வெளியில நீண்ட நெடுங்காலம் மனிதர்கள் நின்றிருப்பார். மனிதர்கள் ஒரு நீண்ட நெடுங்க ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு மஹ்ஷர் வெளியில் இருப்பார். கொஞ்ச காலம் அல்ல, உடனே விசாரிச்சு விசாரிச்சு சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் அனுப்பிவிடுறாரு. அப்படிதான் இருக்காது, நீண்ட நெடுங்காலம் இருப்பார். நீங்க சில நேரம் வாசிச்சிருக்கேனும் அது சொல்ற ஷஃபாஅத்துல் குபுரான்னு சொல்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா விசேஷமாக ஒரு ஷஃபாஅத்தை கொடுத்துருக்கு. ஷஃபாஅத்து வழங்கும் தானே, ஷஃபாஅத்தை கொடுத்துருக்கு. என்ன ஷஃபாஅத்துன்னா, மஹ்ஷர் வெளியில மனிதர்கள் எல்லாரும் நின்றிருப்பாங்க. கடுமையான வெயிலாக இருக்கும், மிக கடுமையான வெயிலாக இருக்கும். கொஞ்சம் தர்மம் கூட செஞ்சாக்களும் நன்மைகள் கூட செஞ்சாக்களும் ஒரு அளவு தப்பிடுவாங்க. என்ற ஹதீஸ்ல வருவது, குல்லிம்ரஇன் ஃபீ லில்லி சதக்கத்திஹி ஹத்தா யுக்தா பைனன்னாஸ். மனிதர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு சொல்லி முடியும் வரையில் ஒவ்வொரு மனிதனும் அவன் செஞ்ச சதக்காவின் நிழலில் இருப்பான். செஞ்ச சதக்காவின் நிழலில் நிற்பான். எல்லா வேலையும் முடியும் மட்டும், அவ்வளவு பேரை விசாரித்து முடியும் மட்டும் என்று ஹதீஸ்ல வரும். வேற வேற நன்மை செஞ்சாக்களும் அல்லாஹ்வுடைய அரிசை கிடைச்சி ஒரு மாதிரி நின்று கொள்வார். ஆனால் எல்லாருக்குமே அல்லாஹ் விசாரணையை தொடங்குவதற்கு நீண்ட நெடுங்காலம் போகும். லேசில அல்லாஹ் விசாரணையை தொடங்குவார். அப்ப மனிதர்கள் எப்படி பேசிக்கொள்வாங்க? இந்த ஹதீஸ்ல வாரு நான் சொல்றது, மனிதர்கள் எப்படி பேசிக்கொள்வாங்கன்னா, எங்க சரி போய் தொலைச்சா போதும், நரகத்துக்கான சரி விசாரணையை தொடங்கணுமே, அல்லாஹ் தொடங்குறான் இல்லை, என்ன செய்யறது? உங்களுக்கு தெரிஞ்ச பஸ்ஸுக்கு நின்று பார்த்தா வழக்கம் தானே, பஸ்ஸுக்கு நின்று எந்த பஸ்ஸாக சரி வந்து தொலைச்சா போதும், நின்றுட்டாவது போய் சேரும். அது நினைக்குமே கொஞ்ச நேரம் பஸ்ஸுக்கு நின்று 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 ஏழாம் மட்டும் நினைக்கும். அது ஒரு சின்ன ஒரு உதாரணம், ஒரு எளிய உதாரணம். இதே மாதிரி அங்க போய் மஹ்ஷர் வழியில நீண்ட நெடுங்காலத்துக்கு விசாரணை ஆரம்பிக்கார். மனிதர்கள் இப்படி பேசிக்கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து போவாங்க. போய் சொல்லுவாங்க, அல்லாஹ்விடத்துல சொல்லி எப்படியாலும் விசாரணையை தொடங்க சொல்லுங்களேன். இதுதான் பேச்சு. சொர்க்கத்துக்கு போறா இல்ல, விசாரணையை தொடங்க சொல்லுங்க. ஏன்னா எல்லாரும் கையை விரிச்சு கடைசியா ரசூலுல்லாஹ் வந்து சொல்லுவாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் தான் இந்த விசாரணையை ஆரம்பிப்பதற்கு அல்லாஹ் அவருக்கு ஷஃபாத் செய்வாங்க. அதுக்கு தான் ஷஃபாத்துல் குபுரான்னு சொல்றோம். அப்போதான் அல்லாஹ் விசாரணை ஆரம்பிக்கும். அப்ப இப்ப உங்களுக்கு விளங்கும் மஹ்ஷர் வெளி இப்படியான ஒரு மிகவும் சிக்கலான ஒரு இடம், கடும் சிக்கலான ஒரு இடம். அப்ப அது என்ன இருக்குமெண்டா, சாப்பாடு மீக்காது, குடிக்க தண்ணி இருக்காது, கடுமையான வெயிலாக இருக்கும். எல்லாரும் எங்க இது முடியும் அந்த ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்புல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தட்டு தடுமாறி திரிவாங்க மஹ்ஷர் வெளி. அது ஒரு ஒரு ரெண்டு வருஷம் அல்ல, மூணு நாலு வருஷம் அல்ல, ஆயிரக்கணக்கான வருஷம். இந்த ஆயிரக்கணக்கான வருஷங்களும் மனிதர்கள் தூக்கமின்றி அந்த மஹ்ஷர்கள் நிற்பார். இந்த கருத்தை காட்டுவதற்காகத்தான் அல்லாஹ் பிரதானமான ஒன்றை சொல்லி சாகிறான். தூக்கமின்மை இந்த பிரதானமான ஒன்றை சொல்லி சாகிறான். ஏன்னா சொன்ன பிரதானமா தூக்கம் இல்லாத மற்ற எல்லாத்தையும் உணர வைக்கும். விளங்குதா? தூங்கிட்டால் பசியும் விளங்காது, ஒன்றுமே விளங்காது. அப்படித்தானே? தூக்கமின்மைதான் பசியையும் விளங்க வைக்கும், மற்ற மற்ற எல்லாத்தையும் விளங்க வைக்கும். தூங்கிட்டா என்ன ஒரு பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், சூரத்து காப்புல வார அந்த கவுப்பு வாசிகள் தூங்கினாங்க. என்ன அவங்க என்ன செஞ்சாங்க? ஒரு கவுப்புல போனாங்க, ஒரு குகை. குகையில் என்ன வசதி இருக்கும்? ஒரு விதமான வசதியும் இல்லை, அப்படித்தானே? அப்ப அவங்களுக்கு சாப்பா இப்ப அவங்களுக்கு என்ன பிரச்சனை? குகையில போய் சாப்பாடு எப்படி, உணவு ஒண்ணும் சாப்பாடு ஒண்ணும் எத்தனையோ தேவைகள் வரும். அதெல்லாம் எப்படி எல்லாம் நிறைவேற்றப்ப எல்லாம் ஒரே ஒரு சின்ன ஒரு வேலை செஞ்சேன், என்ன தூக்க வச்சு உடையும் தேவையில்லை, சாப்பாடும் தேவையில்லை, கல்யாணம் முடிக்கவும் தேவையில்லை, ஒன்றுமே. முந்நூறு வருஷம் ஒரே அடியை தூக்கம். அவ்வளவு பிரச்சனைக்கும் ஒரு சின்ன ஒரு தீர்வு, தூக்கம். அவன் முடிச்சு பிரச்சனையே எல்லாம் முடியும், அப்படித்தானே? அதே மாதிரி இங்க எல்லாம் என்ன சொல்ல வந்தா, சாகிரம் தூக்கமின்றி கழிக்கும் எல்லாம் விளங்கும். பசியை அனுபவிக்க, தூக்கத்தை தூக்கமின்மையை அனுபவிச்சு மற்ற மற்ற எல்லாத்தையும் அனுபவிக்க, தூங்கிட்டால் ஒன்று பண்ற. எனவேதான் அல்லாஹு தாலா சாகிரான்னு பாரு, சாகிரான் பிரதானமான ஒன்றை சொல். மற்ற எல்லாம் சொல்றதுக்கு பதிலாக இதை சொன்னா போதுமா, அவ்வளவு விளங்கும். இந்த தூங்கிட்டா ஒன்றும் பழங்காதானே. எனவேதான் சாகிரான்னு சொல்ற. எனவே அல்லாஹ் முதலாவது சொல்ற பதில் என்னென்றால், அந்த அவன் கேட்ட கேள்விக்கு அல்லாஹ் ஒரே ஒரு விரட்டலாகவே அது இருக்கும், நீங்கள் போய் என்றும் தூங்காத நீண்ட நெடுங்காலம் உடைய ஒரு வெட்ட வெளியில் போய் நிற்பீர்கள்.